இயக்குனர் கதிரவன் இயக்கத்தில் உத்ரா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் கண்ணீரா. இதில் கதிரவன் எஸ், சாந்தினி கரூர், மாயா கிளாமி மற்றும் பலர் நடித்திருக்காங்க. கண்ணீரா படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
கண்ணீரா இந்த படம் வந்து மலேசியாவில் வந்து 30 நாள் ஷூட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஸ்க்ரீன் ப்ளே வைஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க மேடம் வந்து ரொம்ப கடுமையான விஷயங்கள்லாம் எழுதியிருக்காங்க. இது வந்து family melo drama love story. Censor வந்து you certificate ஆகிருக்கு. ஸோ இது வந்து ஒரு பெஸ்ட் அட்டம்ப்டாக நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம். நீங்கள் ப்ரெஸ் அண்ட் மீடியா பீப்புள் பார்த்துட்டு இது வந்து ஒரு நல்ல ஒரு ஃபீட்பேக் தந்தால் எங்களுக்கு அடுத்த ஒரு ப்ராஜெக்ட் பிளான் பண்ணி போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஒரு சின்ன டீம் ரொம்ப கடுமையாக உழைச்சிருக்கோம். ஸோ அதோட உழைப்பு வந்து ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது தெரிஞ்சிருக்கும். படத்தை பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கொடுக்குமாறு நான் தாழ்மையாக கேட்டுக்கிறேன். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.
கதிரை வந்து எனக்கு ஒரு 2 இயர்ஸாக தெரியும். அப்போ அவர் சொல்லும்போது நான் இந்த மாதிரி ஒரு படம் ஒன்று பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். பட் ஆனால் அதுக்கப்புறம் அவர்கிட்ட வந்து எந்த விஷயமும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் எனக்கு அவர் ரீசெண்டாக கால் பண்ணும்போது சொன்னது, சார் படம் முடிஞ்சிருச்சு, ரிலீஸ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டோம் அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருந்தார். ஸோ அந்த ஒரு விஷயமே எனக்கு வந்து அவர்கிட்ட பிடிச்சது என்னென்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து என்கிட்ட கதை சொல்லும்போதும் சரி, இந்த விஷயத்தை இப்படி பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா சொல்லும்போதும் நான் அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் சொன்னேன். எப்படி பண்ணுவீங்க, ஏன்னா நாங்கள் இங்கே இருக்கும்போதே சில விஷயங்கள் நிறைய கஷ்டப்படுறோம், நிறைய விஷயங்கள் பண்ணி அதை கொண்டு வந்து ரிலீஸ் ஸ்டேஜ் கொண்டு வரது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். பட் அவர் என்ன சொன்னார்னா, இல்லை சார் எனக்கு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக நான் பண்ணிவிடுவேன் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். அண்ட் அவர் சொன்னதை இன்னைக்கு வந்து பார்க்கும்போது நல்லாவே தெரியுது, அவர் எதை சொல்லியிருந்தாரோ அதை கொண்டு வந்திருக்காரு அப்படின்ட்டு. So well done Kathir. So இந்த படம் வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள். Thank you, thank you.
வணக்கம். இன்னைக்கு எங்களோட சேர்ந்து இந்த விழாவை கொண்டாட வந்திருக்கீங்க மீடியா அண்ட் சீஃப் கெஸ்ட், அப்புறம் நிறைய இங்கே டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த தருணம். ஏன்னா ரொம்ப இமோஷ்னலான ஒரு மூமெண்ட் ஆக்சுவலி. ஏன்னா எங்கள் மாதிரி ஃபாரின் ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கு இங்கே தமிழ்நாட்டில் வந்து படம் ரிலீஸ் பண்ணுறது அது மிகப்பெரிய கனவு, மிகப்பெரிய ஒரு லட்சியம். அது இன்னைக்கு நினைவாகுதுன்னா அதுக்கு முக்கிய காரணம் Mister Hari Uthra sir and Ostro Bala sir. Thank you for welcoming us into Indian cinema. நீங்கள் எல்லாமே கண்டிப்பாக இது சாத்தியம் இல்லை. And thank you to Kanneera team. இங்கே நாங்கள் பாதி பேர் தான் வந்திருக்கோம், மீதி பேர் ஸ்டில் இன் மலேசியா, வர முடியல. வந்தவங்களுக்கும் வராதவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அண்ட் நன்றிகள். And thank you to the director and co producer Kathiravan எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. அண்ட் நான் எழுதின கதையை நம்பி அது ஒரு அழகான படமாக்கி இப்போது தமிழ்நாடு வரைக்கும் கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. அது ரொம்ப பெரிய விஷயம். கங்க்ராச்சுலேஷன்ஸ். அண்ட் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு ஆளுக்கு நான் நன்றி சொல்லணும். அது என்னோடய பொண்ணு ஆதிரா. ஏன்னா நாங்கள் கல்யாணம் பண்ணி ஒரு ஃபியூ இயர்ஸ்க்கு கழிச்சு தான் அவள் பிறந்தா. ஸோ மீன்வாயில் மைண்டை டைவர்ட் பண்ணலான்னு சொல்லி தான் கதை எழுத ஆரம்பித்தேன். This is my first script, Kanneera. So கதை எழுதி படம் போயிட்டுருக்கிறப்போ I got pregnant, conceive ஆகிட்டேன்.
அப்போது நான் கோ டிரெக்ஷன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அப்போ கதிர் சொன்னாங்க, நீ வீட்டில் இருந்து ரெஸ்ட் பண்ணுங்கள், ஏன்னா ஷூட் செட்டு டயர்டிங்காக இருக்கும், கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் தனியாளாக போய் ஷூட் பண்ணுறது கஷ்டம் இல்லை அப்படின்னா நான் இப்போ 2 பேராக இருக்கேன். ஸோ எனக்கு ஆக்சுவலி எக்ஸ்ட்ராவாக ஒரு எனர்ஜி இருக்குது, எக்ஸ்ட்ராவாக ஒரு சக்தி இருக்குது. So how can I be weaker than any time before அப்படின்னு சொல்லிட்டு then we somehow continue the shoot. So I would like to thank my daughter for being the strength and giving me the endurance to complete the shoot. And அவங்க இன்னைக்கு வரல, மலேசியாவில் இருக்காங்க. So I would like to dedicate this very special moment to her. And இந்த படம் வெற்றி அடையணும் அப்படின்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். And thank you universe for making this happen. Thank you very much.
Kanneera திரைப்படத்தின் குழுவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். முதல்ல அவங்க சிஸ்டர் பேசும்போது பாவம் அவங்க வீட்டுக்காரர் தான் டைரக்டர், அவர் தான் ப்ரொடியூசர், அவர் தான் ஹீரோ. பாவம் யாரோ ஒருத்தர்ன்ற மாதிரி அவ்வளோ அழகாக பேசினாங்க. மைண்டை வேறு டைவர்ட் பண்ணுறதா சொன்னீங்க இல்லையா? நீங்கள் மைண்டை டைவர்ட் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா இன்னொரு தங்கச்சி பாப்பா, இன்னொரு தம்பி பாப்பா அப்படி ஒன்று ப்ரொடியூஸ் ஆகிருக்கும். பட் அதை தாண்டி இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்து நீங்கள் அந்த ப்ரொடியூசரு அந்த ப்ரொடக்ஷன்லேயும் போயிடலாம். இவர் நான் உள்ளே நுழைஞ்சோடனே பார்த்தேன் ஏதோ ஒரு ஐடி கம்பெனியில் வேலை ஆகுற மாதிரியே இருந்தார் ஹீரோ. நான் சரி ஓகே ஏதோ ஹீரோவுடைய நண்பராக இருப்பாரோ அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அவர் தான் டைரக்டர் ப்ரொடியூசர்னு. ஆனால் ஃபஸ்ட்டு ஆடியோ லான்ச்லேயே பாருங்கள், படத்தை முடித்து அதுக்கப்புறம் செகண்ட் பார்ட்டையும் முடித்து அதுக்கான ஆடியோ லான்ச்சையும் சீக்கிரம் வந்து ரெடி பண்ணிட்டார். இன்னும் சொல்ல சொல்ல முடியாது, மூணாவது பார்ட்டு கூட அவங்க பையன் வச்சு கூட முடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அதில் பெரிய நன்றி என்ன சொல்லணும்னா, மலேசியாவில் முழுக்க முழுக்க படம் பண்ணி அதை சவுத் இந்தியாவில் வந்து ரிலீஸ் பண்ணுறாரு அப்படின்ற போது கண்டிப்பாக தென்னிந்திய நடிகர் சங்கம், தமிழ் திரையுலகம் உங்களை வருக வருக என வரவேற்கிறது. அதுக்கு மிக பெரிய வரவேற்பும் வாழ்த்துக்களும் உங்களுக்கு. மலேசியா வந்து ரொம்ப அழகான ஊர் உண்மையிலே. அந்த சினிமாட்டோகிராஃபி ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. ஏன்னா மலேசியாவில் வந்து பினாங்கா இருக்கட்டும், லங்காவியாக இருக்கட்டும், கேரளா இருக்கட்டும், நீங்கள் எங்கே போனாலுமே நம்ம ஊருக்கு போன மாதிரி தான் இருக்கும். அங்கே மலேசியாவுக்கு போன மாதிரி ஒரு ஃபாரினுக்கு போகிற மாதிரி ஃபீலே இருக்காது. எல்லாம் திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை எல்லாம் நம்ம மக்களே பார்க்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நான் மலேசியா போயிட்டு வந்தேன்றக்காக சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் ஒரு கை தட்டுவீங்கன்னு நினச்சேன். ஏன்னா நேற்று வந்த ஊர்லேருந்து அதனால் அடிக்கடி போகிற ஊர் ரொம்ப அழகாக நம்ம தென்னிந்திய கலைஞர்களை அதிக நிகழ்ச்சிகள் கூப்பிட்றதும் சரி, அதிக படப்பிடிப்பு, அவங்களுடைய சொந்த பந்தங்கள் மாதிரி அவ்வளோ அழகாக பார்த்துக்கிற ஊர் வந்து சிங்கப்பூர், மலேசியா மக்கள். அதற்கு அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி, வாழ்த்துக்களும். இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, thank you.
எங்கள் உத்ரா ப்ரொடக்ஷன்ஸில் வந்து பண்ணுற மூணாவது திரைப்படம் இது கண்ணீரா. கண்ணீரா வந்து ரொம்ப ஸ்பெஷலான படம். ஏன்னா இந்த வருஷத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஆடியோ லான்ச்சாக வந்து இங்கே பிரசாத்தில் வந்து நாங்கள் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் மலேசியாவில் வந்து ஒரு பண்ண ஒரு படம் இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு நாங்கள் தமிழ்நாட்டில் கொண்டு வந்து நாங்கள் பண்ணுற அளவுக்கு அந்த படத்தில் ஒரு முக்கியமான ஒரு ஸ்டஃப்பான ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த படம் ரொம்ப ஸ்பெஷல்னு சொன்னேன். இந்த வாய்ப்பை வந்து Kathiravan more four productions, so அவங்க டீமுக்கு தான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நான் நன்றியை சொல்லணும். அதுக்கப்புறம் பாலகங்காதரன் சார், இந்த ப்ராஜெக்டை வந்து முத முதல்ல நாங்கள் போயிட்டு மலேசியாவில் படம் பார்க்கும்போது ஸோ இந்த படம் என்னவா இருந்தது அப்படின்னா கிட்டத்தட்ட இது எப்படி வந்து இந்த அளவுக்கு இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து இது ஒரு படைப்பாக இங்கே மக்கள்கிட்ட கொண்டு போக முடியும் அப்படின்றத தெரியாத அளவுக்கு எங்களுக்கு ஒரு இதுவாக இருந்தது. அப்போ நாங்கள் நிறைய ஒர்க் பண்ணோம், நிறைய ஒர்க் பண்ணி நிறைய விஷயங்களை சேஞ்ச் பண்ணோம். பண்ணும்போது படம் வந்து மியூசிக்கலாக ரொம்ப ஒரு ஸ்பெஷலான படமாக இந்த படம் இருக்கும். ஏன்னா சமீப காலத்தில் வந்து சின்ன திரைப்படங்களில் வந்து பாடல்கள் வந்து யாருமே அதிகமாக விரும்பி கேட்கறதில்ல. ஸோ அந்த வகையில் வந்து இந்த படத்தில் வந்து ஸ்பெஷலே வந்து சொல்லணும்னா பாடல் ஃபுல்லாக ஹரிமாறன் சொல்லி இசையமைப்பாளர் பண்ணியிருக்காங்க. ஸோ கதிரவன் சாரோட ரைட்டிங்கில் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இந்த படத்தில் மியூசிக்கலாக ஒரு லவ் ஸ்டோரி எப்படி வந்து ஒரு லவ்வை ரொம்ப கரெக்டாக கொண்டு போகலாம் அப்படின்றத வந்து ரொம்ப நேர்த்தியாக ஒரு அழகாக சொல்லியிருப்பாங்க. ஸோ சோஷியல் மெசேஜ் அப்படிலாம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப ஒரு ஜாலியான ஒரு படமாகவும் ஒரு எமோஷ்னலாக ரொம்ப கனெக்டிவிட்டியாக இருக்கிற ஒரு படமாக இருக்கும். ஸோ நாங்கள் டிஸ்ட்ரிபியூஷனாக வந்து தொடர்ச்சியாக நிறைய சின்ன திரைப்படங்களை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் வந்து இந்த கண்ணீராவும் எங்களுடைய ப்ரொடக்ஷனில் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான படமாக தான் நாங்கள் பார்க்குறோம். ஸோ இன்னும் இந்த படத்தில் வந்து நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து ரிலீஸ்க்கு முன்னாடி நிறைய அப்டேட்ஸ்லாம் இருக்குது. ஸோ இந்த படத்துக்கு எங்கள் கூட இருந்து இவ்வளோ வேலையும் இந்த அளவுக்கு கொண்டு வந்து செய்யக்கூடிய எல்லா சப்போர்ட்டும் கொடுத்த கண்ணீரா படக்குழு. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் மலேசியாவில் தான் அந்த டீம் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் இந்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். எல்லாத்துக்கும் மேலே இன்றைக்கி ஒரு மாலில் ஆகட்டும், ஒரு நார்மல் சிங்கிள் ஸ்க்ரீனில் கூட இன்றைக்கி வந்து ஒரு ஷோ வாங்கி நம்ம ஒரு சின்ன திரைப்படங்களை கொண்டு போகிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். அதையும் தாண்டி இப்படி ஒரு படைப்பை வந்து இன்றைக்கி திரையரங்கில் கொண்டு வர்றதுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிற நம்ம மோர் ஃபோர் ப்ரொடக்ஷன்ஸில் கதிரவன் சார். ஸோ என்னென்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களும் இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு ஒரு படைப்பை வந்து கொண்டு போய் சேர்க்கறதுல எந்த அளவுக்கு நம்ம கூட சப்போர்ட்டாக இருப்பாங்கன்னு தெரில. ஸோ மலேசியாவில் வந்து எதுவுமே தெரியாது, பிளாங்காக முத முதல்ல நான் இந்த படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நான் எடுத்து நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நான் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணும்போது ஒரு இடத்துல கூட வந்து அவர் டைரக்டர் இந்த படத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் ரைட்டிங்கும் அவங்க மேடமும் அவங்களும் தான் பார்த்தாங்க. இருந்தாலும் வந்து எந்த விதமான நம்ம சஜஷன் சொன்னாலும் அதை அக்செப்ட் பண்ணாங்க. அந்த அக்செப்ட் தான் வந்து இது ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ். ஸோ இது வந்து மலேசியாவில் வந்து அவங்க ஒரு ஃபெஸ்டிவலாக மலேசியாவில் மட்டும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கே ரிலீஸ் பண்ணதில் இந்த படத்துக்கு நிறைய ரிவ்யூஸ்லாம் நல்ல ஒரு ரேட்டிங்ஸோடு எங்களுக்கு கிடைச்சிது. ஸோ இப்போ இது தமிழ்நாட்டிலையும் அதே ஒரு வெற்றியும் அதே ஒரு ரிவ்யூஸ் அண்ட் ரேட்டிங்ஸும் கிடைக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் நம்புகிறோம்.
மீதி இன்னும் ப்ரெஷ் ஷோ அதெல்லாம் இருக்குது. ஸோ எல்லாம் பார்த்துட்டு பத்திரிகையாளர்கள் நீங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய உத்தரா ப்ரொடக்ஷன்ஸ் படம் நிறைய படங்களை சப்போர்ட் பண்ணி இந்த அளவுக்கு வந்து நாங்கள் வளர்ந்து வர்றதுக்கு ஒரு உதவியாக இருக்கீங்க. ஸோ நீங்கள் எல்லோரும் இந்த படத்தை பார்த்துட்டு நியாயமான விமர்சனத்தை கொடுத்து படம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான எல்லா உதவிகளும் செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நன்றி.